வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மாணவ மாணவியர்கள் பயன்பெற ஜப்பானிய தொழில்நுட்பத்துடன் அதிநவீன கல்வித்தரம் கூடிய 40 பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் class திறப்பு. சென்னை திருவொற்றியூரில் 7 கோடி ரூபாய் செலவில் நமக்கு நாமே திட்டத்தின் பல்நோக்கு கட்டிடம், ஸ்மார்ட் class மாநகராட்சி பள்ளி உள்ளிட்ட கட்டிடத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி திறந்து வைத்தார். திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டலம் அலுவலகத்தில் காமராஜர் துறைமுகம் CSR நிதியின் மூலம் 5 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும் பல்நோக்கு கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டினார். இதனையடுத்து திருவொற்றியூர் சன்னதி தெருவில் உள்ள சென்னை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 1 கோடியே 20 லட்சம் செலவில் 40 வகுப்பறைகளுக்கு நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்மார்ட் class திட்டத்தை மாணவர்களின் பயன்பாட்டிற்கு துவங்கி வைத்தார். பின்னர் எண்ணூர் அன்னை சிவகாமி நகரில் காமராஜர் துறைமுகத்தின் CSR நிதியின் மூலம் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 70 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியை திறந்து வைத்து மாணவ மாணவியர்களுக்கு முட்டையுடன் கூடிய பிரியாணி விருந்து வைத்தார். நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, மண்டல குழு தலைவர் தனியரசு உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கலாநிதி வீராசாமி, திருவொற்றியூரில் 7 கோடி செலவில் பல்வேறு திட்டங்கள் இன்று தொடங்கப்பட்டதாக கூறினார். வடசென்னையில் கல்விக்காக அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். வடசென்னையில் 6 சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. கல்விக்கு என்று 11 கோடி ரூபாய் செலவில் 12 பள்ளிகளுக்கு கட்டுமான பணிகள் செய்யப்பட்டுள்ளன. 76 பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் வகுப்பறைகள் செய்யப்பட்டுள்ளன. ஜப்பானிய தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்துடன் வகுப்பறைகள் செய்யப்பட்டுள்ளன. மாணவ மாணவியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். படிக்கும் பல மாணவர்கள் மாணவிகள் பெருமளவில் பயன்பெற்று வருகிறார்கள். கொளத்தூரில் தபால் நிலையத்தில் பாஸ்போர்ட் அலுவலகம் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்தில் பணிகள் நிறைவு பெற்று பாஸ்போர்ட் அலுவலகம் செயல்பாட்டிற்கு வரும் என்று தெரிவித்தார்.
அடிக்கல் நாட்டு விழா மற்றும் ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் மற்றும் கட்டி முடிக்கப்பட்ட பள்ளி அறைகள், 4 பள்ளி அறைகள் இவற்றையெல்லாம் திறந்து வைத்து இன்று 3 நிகழ்ச்சிகளாக இன்று நடத்தியிருக்கிறோம். இதற்கு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், சேர்மன், கவுன்சிலர் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு இன்று இந்த திட்டப்பணிகளை நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போன்று எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு கூறியது போல கல்வியும் மருத்துவமும் எங்களுக்கு இரு கண்கள் என்று கூறுவார். அந்த அடிப்படையில் கல்விக்கான அனைத்து உதவிகளையும் தொடர்ந்து இந்த தொகுதியில் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தொகுதி மட்டுமல்லாமல் வடசென்னையில் இருக்கும் 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். குறிப்பாக கல்விக்கு என்று பார்த்தால் 11 கோடி ரூபாய் அளவில் 12 பள்ளிகளுக்கு கட்டுமான பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று 76 பள்ளிகளுக்கு இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்பதை பார்த்தால் அது ஜப்பானிய தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு அதிநவீன ஒரு தொழில்நுட்பத்தை கூடிய அந்த ஸ்மார்ட் கிளாஸ் இது மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். அங்கே படிக்கும் பல மாணவர்கள் இருந்தாலும் மாணவிகளும் பெருமளவில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரிடமும் 8ஆம் வகுப்பு படித்தவர்களிடம் முதற்கொண்டு நாங்கள் கூறிக்கொண்டிருப்பது, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கான அந்த படிப்பதற்கான ஊக்கத்தொகை அதை மாதம் 1000 ரூபாய் என்று கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை பெறுவதற்காக அவர்கள் அந்த கல்லூரி படிப்பை படித்தால் அதற்கு மேலும் பெருமளவில் அவர்கள் தங்கள் சொந்த கால்களால் நின்று சம்பாதிக்க இயலும் என்பதை வலியுறுத்தி அவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறியிருக்கிறோம்.
சார், வட சென்னையில் இந்த ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் எப்போ வந்து வரும்?
அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தொகுதி கொளத்தூரில் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இப்போ அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு 3 ஆய்வுகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அதாவது passport officer and post office general, இவங்க எல்லாரையும் வச்சுட்டு நாங்கள் ஆய்வு செஞ்சுருக்கோம். ஜூலை ஆகஸ்டுக்குள்ளார அது வந்து விரைவில் திறக்கப்படும்.
சார், சிபிஎஸ்இ பள்ளி என்ன நிலைமையில இருக்கு? கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு இது போட்டு.
அதாவது சிபிஎஸ்இ பள்ளி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது ரயில்வே துறையில் இருக்கும் நிலத்தை வைத்துத்தான் நாம் அங்கே அந்த இது கட்டணத்துக்கு கேட்டிருக்கோம். அதில் 8 ஏக்கர் நிலத்தை ரயில்வே துறை ஒதுக்க தயாராக இருந்தாலும் அந்த பள்ளிக்கல்வித்துறை, ஒன்றிய பள்ளி கல்வித்துறையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதற்கு கொடுக்க வேண்டிய தொகை அப்படின்றது வந்து பெருமளவில் இருக்குது. அதாவது பெருமளவுனா ஒரு 32 லட்சம் ரூபாய், அதாவது 90 ஆண்டுகளாக இருந்தாலும் அது நாங்களே கொடுக்குறோம் அப்படின்றது கூட சொல்லியிருக்கோம். அது வந்து தனியாரிடமிருந்து நாங்கள் பெற முடியாது. அதுக்கு நாங்கள் ரயில்வே அமைச்சரிடம் கேட்டிருக்கோம். அவருக்கு வந்து இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அந்த ரயில் விபத்துக்கள் எல்லாம் நடந்ததுனால அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடரின் பொழுது இதற்கு கண்டிப்பான ஒரு தீர்வை நான் ஏற்படுத்தி தருகிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார்.
சார், கொடுங்கையூர்ல எரிவழி திட்டத்துக்கு வந்து மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த திட்டம் வருமா இல்லை வந்து கைவிடப்படுமா சார்?
இல்லை, அந்த மக்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு அச்சுறுத்தல், அதாவது இந்த திட்டம் வந்தால் அங்கே வந்து மேலும் வந்து அங்கே வந்து பொல்யூஷன் மாசு அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நினைப்பில் இருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட போபவர்கள் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாரையுமே நாங்கள் வந்து அந்த சமூக ஆர்வலர்கள் எல்லாரையும் இதை போன்ற திட்டம் ஏற்கனவே வந்து ஹைதராபாத்லேயும் நார்த்தில் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த இடங்களுக்கு வந்து அவர்களை கூட்டிட்டு போய் அந்த திட்டம் முடிந்த பிறகு எப்படி இருக்கும் அப்படின்றத காமிச்சிருக்கோம். அந்த வகையில் வந்து முதல் முறையாக ஹைதராபாத் சென்று பார்த்து வந்திருக்கிறார்கள். அதில் ஓரளவுக்கு திருப்தி அடைந்திருக்கிறார்கள். அவர்கள்கிட்ட வந்து இது வந்து இதனால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது, இதனால் வந்து அந்த இடம் மாசு கட்டுப்பாடுன்றது சிறப்பாக இருக்கும் அப்படின்றத வலியுறுத்தி அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்காக தான் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த அரசு பள்ளி கட்டிடம்லாம் நிறைய கட்டிட்டு இருக்கு
ஏதாவது ஒருத்தர் கேளுங்க. அதாவது நானும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்கிட்ட அந்த விம்கோ நகர்லேருந்து எண்ணூருக்கு அந்த மெட்ரோ திட்டத்தை எக்ஸ்டெண்ட் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே போல் கும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, Chennai urban mass transport authority அப்படின்றது, அவர்களிடமும் அந்த கோரிக்கையை கொடுத்திருக்கிறேன். அதை பரிசீலித்து செய்து தருகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
சார். இந்த அரசு பள்ளி கட்டிடம்லாம் 800 மணலில திறந்திருக்கீங்க. இப்ப சேர்க்கை விகிதம் எப்படி இருக்குன்றாங்க இந்த அரசு பள்ளி கட்டிடங்கள்லாம் இப்ப நீங்க உங்க தலைமையில நிறைய
மைக் டவுன் பண்ணு. உள்ள போயிடுங்க.
மாணவர் சேர்க்கை இல்லை, மாணவர் சேர்க்கை அப்படின்றது வந்து அந்த கொரோனா காலத்தில் வந்து பெருமளவில் வந்து பெருசாக இருந்தது. அது ஓரளவுக்கு இன்னைக்கு ஸ்டெபிலைஸ் ஆகி, அதாவது கார்பரேஷன் ஸ்கூல்ஸில் இன்னைக்கு படிக்கிற தரமும் உயர்ந்திருக்கு அப்படின்றதுனால, அதுவும் இல்லாமல் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கும் திட்டம், அதாவது நீங்கள் வந்து அரசு பள்ளிகளில் 6லிருந்து 12 வரை படித்தால் உங்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு, அது மருத்துவ கல்வியாக இருந்தாலும் சரி, பொறியியல் கல்வியாக இருந்தாலும் சரி, பல கல்லூரிகளில் இந்த இடஒதுக்கீடு இருக்கிறதுனால நிறைய பேர் இப்போ வந்து அரசு பள்ளிகளில் படிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க.
சார், இப்போ அண்ணாமலை சுரங்கப்பாதை பணி நடைபெற்று இருக்கு, விம்கோ சுரங்கப்பாதை பணி நடைபெற்று இருக்கு, மூணாவது அந்த அஜாக்ஸ் சுரங்கப்பாதை பணி நடைபெற்று இருக்கு. இதுல மக்கள் வந்து போறது ரொம்ப சிரமப்படுறாங்க. ரயில கடந்து போறது உயிர் பயத்தோடு போயிட்டு இருக்காங்க. அந்த பணி எப்ப சார் முடியும்?
இப்போ வந்து இன்னைக்கு காலையில கூட அது நான் அந்த அதிகாரிகள் கிட்ட பேசியிருக்கேன். நான் இந்த அஜாக்ஸ் அந்த இது அது வந்து
மாணிக்க நகர்
மாணிக்க நகர்.
ஞாயிற்றுக்கிழமை அது திறந்துரும். ஞாயிற்றுக்கிழமை அது வந்து திறந்துருவாங்க. அதே போல வந்து விம்கோ நகர் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து அதிகாரிகள், ரயில்வே அதிகாரிகள் கிட்ட பேசினப்போ இன்னும் ஒரு 2 மாதங்களில் அது முடித்து வைக்கப்படும், அதாவது ஆகஸ்டுக்குள்ளார முடிச்சு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அண்ணாமலை நகர்ல வந்து அங்க வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஏதோ இருக்கு. அதனால நாங்க வந்து அதை சரி செய்து, ஏன்னா இப்போ வந்து அங்க வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போற அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு சப்வே வேணுன்றதான் கேட்டிருக்கோம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ வந்து டூ வீலர் மட்டும் போற அளவுக்கு பண்றதா இருந்தா உடனே பண்ணி கொடுத்துருன்றாங்க. பட் நம்மளுடைய கோரிக்கை வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போற அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுனால அதை ஆராய்ந்து அவர்கள் விரைவில் அதையும் முடித்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் வந்து இன்னும் ஒரு 2 வாரத்துல வந்து ஒரு கூட்டு ஆய்வு, அதாவது ரயில்வே துறை அதிகாரிகள், எங்களுடைய மாமன்ற உறுப்பினர்கள், அதுக்கப்புறமா வந்து ஜிசிசி அபிஷியல்ஸ், இவங்க எல்லாரையும் வச்சுட்டு ஒரு கூட்டு ஆய்வு வந்து வர வெள்ளிக்கிழமை அல்ல சனிக்கிழமை செய்வதா இருக்கு.
இந்த வடசென்னை பகுதியில் நிறைய வந்து மாநகராட்சி பள்ளி, அரசு பள்ளிகள் இருக்கு. அங்கே ஸ்மார்ட் கிளாஸ் வரது வாய்ப்புகள் இருக்கா சார்?
இப்போ ஸ்மார்ட் கிளாஸ் தான் நாங்கள் வந்து இந்த சிஎஸ்ஆர் மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
நிறைய.
அதாவது எங்கள் சேர்மனாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து அதை தனிப்பட்ட முறையில் செய்கிறோம். இது அரசாங்கத்திடமும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகள் எல்லாத்துலேயுமே வந்து அந்த வைஃபை அப்படின்றது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் ஸ்மார்ட் கிளாஸ் கொண்டு வந்தால் கூட அந்த வைஃபை இருந்ததுன்னா தான் அதில் வந்து ஏதாவது நெட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு போட்டு காமிச்சு சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த விதத்தில் வந்து அரசும் அதை செய்து கொண்டிருக்கிறது. அரசிடமும் நாங்கள் கோரிக்கை வைப்போம். இப்போ நாங்கள் சிஎஸ்ஆர்ல வந்து பண்றப்ப பார்த்தீங்கன்னா அரசின், அதாவது சிஎஸ்ஆர்ல வந்து 1/3 சிஎஸ்ஆர் கொடுத்தோங்கன்னா 2/3ன்றது நமக்கு நாமே திட்டத்தில் அரசாங்கத்தின் நிதியை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கோம்.
சார், தமிழகத்துல பட்டா கொடுக்கறதுக்கு இப்ப ரயில்வே லேண்ட் இருக்கிறவங்க உங்ககிட்ட மனு கொடுத்துருக்காங்களா?
8 ஸ்கூல் எது?
ரயில்வே லேண்ட் ஓரமா இருக்கிறவங்க மனு கொடுக்குறாங்களா?